அவசிய செய்திகள் நேயர்களுக்கு அவசிய செய்திகள் குழுவின் அன்பான வணக்கங்கள். சில தினங்களுக்கு முன்பு தினமலரில் வெளியான தரவுகளின் அடிப்படையில் sringeri மடத்திற்கும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கும் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தும் விதத்தில் உங்களின் கவனத்தை ஈர்க்க ராமேஸ்வரத்தில் sringeri சுவாமிகளுக்கு என்ன வேலை என்ற சிறப்பு செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதில் மூலாம்நாய சர்வக்ஞ kanchi காமகோடி மடத்திற்கும் தாட்சிணம் நாய sringeri ஸ்ரீ சாரதா பீட மடத்திற்கும் இதில் முரணான நிலைப்பாடு இருப்பதாகவும் அதன் தொடர்ச்சியாக sringeri மடத்திற்கும் ராமேஸ்வரம் கோயிலுக்கும் உள்ள தொடர்பு குறித்து தினமலரில் வெளியான தரவுகளை அடுக்கியும் அதன் அடிப்படையில் kanchi மடத்திற்கு இந்த விஷயத்தில் முரண்பாடு எழுவதற்கு வாய்ப்பு இல்லை எனவும் அந்த சிறப்பு செய்தியை நிறைவு செய்திருந்தோம். அதைத் தொடர்ந்து இருமட சிஷ்ய கோட்டிகள் இடையே எவ்வித கருத்து வேறுபாடும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் அந்த காணொலியின் பின்னூட்ட பகுதியில் இந்த காணொலி ராமேஸ்வரம் பற்றிய வரலாறு சார்ந்தது மட்டுமே, இரு மடத்திற்கும் இரு மடங்களின் மடாதிபதிகளுக்கும் என்றும் எங்கள் பணிவான மரியாதை கலந்த வணக்கங்கள் உண்டு. எந்த மடம் பெரியது எது சிறியது என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொரு மடமும் சரி சமானமான மரியாதைக்குரிய மடங்கள் என்பதே அவசிய செய்திகள் சேனல் மற்றும் அதன் செய்தி சேகரிப்பு குழுவின் உறுதியான நிலைப்பாடு. இரு மடத்தின் சிஷ்ய கோடிகளும் ஒருவருக்கொருவர் குருத்வேஷ நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் சமாதானமாக சொல்வது சனாதன தர்மம் நிலை பெற வழிவகுக்கும் என்பதை கருத்தில் கொண்டு கமெண்ட்ஸ் பகுதியில் கவனமாக பதிவிட வேண்டுகிறோம் எனவும் கோரி இருந்தோம். தமிழகத்தின் வைதீக மரபு 300 ஆண்டு பார்வை காலம் 1700கள். இன்றைய கர்நாடகம் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. தமிழகம் மற்றும் தென்னாந்திரம் எவ்வாறு செஞ்சி, தஞ்சை, மதுரை என்று 3 மாகாணங்களாக இருந்ததோ அதுபோல கர்நாடகத்தின் பெரும்பகுதி கேலடி நாயக்கர்கள் கீழ் இருந்தது. 1565 தலைக்கோட்டை போரில் விஜயநகர சாம்ராஜ்யம் விழுந்ததும் வெகு விரைவில் கேலடி நாயக்கர்கள் சுதந்திர ஆட்சியாளர்களானார்கள். மைசூர் பகுதியில் உடையார் வம்சத்தவர் 1553 முதல் சிறிய அளவில் ஆட்சி செய்தனர். 1700களில் தங்கள் ஆட்சியை விரிவாக்கி கேலடி நாயக்கர்களை முழுவதும் வென்று சற்றொப்ப 1763 பெரிய சமஸ்தானமாக ஆட்சி அமைத்தனர். 1760 முதல் 1799 வரை மைசூரின் அதிகாரம் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் வசம் இருந்தது. இந்தியாவில் காலூன்ற நினைத்த ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் போர் துவங்கினர். 1744 துவங்கிய இந்த போர்கள் சற்றொப்ப 1799 வரை நிகழ்ந்தது. அன்றைய மைசூர் ஆட்சியாளரான திப்பு சுல்தான் சாஹிப் பிரெஞ்சுக்காரர்களுடன் இணைந்தனர். 3 கர்நாடக போர்கள் நடந்தன. இறுதியாக 1799 மைசூர் ஆட்சி மீண்டும் உடையார் அரசர்கள் வசம் வந்தது. 1700களில் மராட்டியம் சிவாஜி வழித்தோன்றல்கள் சத்தாராவில் அரசர்களாகவும் ஆட்சி அதிகாரம் புனாவில் பேஷ்வாக்கள் கையிலும் இருந்தது. 1819 ஆங்கில மராத்த போரின் முடிவோடு சத்ரபதி சிவாஜி துவங்கிய மராத்திய பேரரசு முடிவிற்கு வந்தது. அதே 1700களில் தஞ்சை சத்ரபதி சிவாஜியின் சகோதரர் வம்சத்தின் ஆட்சியின் கீழ் இருந்தது.
மதுரை நாயக்க வம்சத்து கடைசி அரசி மீனாட்சியின் ஆட்சி 1736இல் முடிவிற்கு வந்தது. தமிழகத்தில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய 3 சமஸ்தானங்களும், உடையார்பாளையம், ஆரணி என்ற 2 பெரிய ஜமீன்களும், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி போன்ற பல பாளையப்பட்டுகளும் ஆட்சியில் இருந்தன. kanchi காமகோடி ஸ்ரீமடம் குடந்தைக்கு தற்காலிகமாக இடம்பெயர்ந்த பின்னணியையும் துங்கா sringeri மடத்தாரால் நடத்தப்படும் பிரச்சாரங்களையும் வரலாற்று 4 காலங்களாக பிரிக்கலாம். முதலில் 1744இல் முதலாம் கர்நாடக போராக துவங்கி 1819இல் இறுதி மராத்தா போராக முடிந்து இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனி முழுவதுமாக வந்த காலம் முதலாவது. இரண்டாவது அடுத்து 1819 முதல் 1857இல் நடந்த முதல் இந்திய சுதந்திர போர் வரை நடந்த கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி காலம். மூன்றாவது பிறகு விக்டோரியா பிரகடனம் மூலம் இந்திய ஆட்சி கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து இங்கிலாந்து நேரடி ஆட்சிக்கு வந்த 1857 முதல் இந்தியா சுதந்திரம் அடைந்த 1947 வரை. நான்காவது மைசூர் போன்ற சமஸ்தானங்கள் மறைந்து மக்களாட்சி மலர்ந்த 1950 முதலான காலம். இந்த பின்னணியில் நடந்தவைகளை ஒவ்வொன்றாக காண்போம். பகுதி 1, 1819 வரையிலான காலம். துங்காமடம். பூஜ்ய ஸ்ரீ இரண்டாம் சச்சிதானந்த பாரதி சுவாமிகள் 1706 முதல் 41 ஆண்டுகளில் பீடத்தில் இருந்தார். இவர் காலம் முழுவதும் கேலடி நாயக்கர்கள் மைசூர் உடையார்களுக்கு சில பகுதிகளை இழந்திருந்தாலும் ஆட்சியில் இருந்தனர். தட்சிணாம் நாய கூடலி சாரதா பீடம் கேலடி நாயக்கர்கள் மற்றும் மராத்தியர்களின் முக்கிய பீடமாக திகழ்ந்தது. 1580இலேயே கேலடி அரசர் கிருஷ்ணப்ப நாயக்கர் துங்கா sringeri மடத்தாருக்கு திக்விஜய உரிமை இல்லை, அது கூடலிக்கே என்று நிர்ணயித்தார். இதை மீண்டும் பசவப்ப நாயக்கர் 1730 முதல் 40களில் துங்கா மடத்தாருக்கு திக்விஜய உரிமை இல்லை என்று நிர்ணயித்தார். கர்நாடகத்தின் வடபகுதி கூடலி சிருங்கேரிக்கு, கிழக்கு புஷ்பகிரி சிருங்கேரிக்கு, தெற்கு ஆம்னி சிருங்கேரிக்கு, மேற்கு சங்கேஸ்வரம் சிருங்கேரிக்கு என்றே நிலவி வந்தது. துங்கா தரப்பினருக்கு எந்த உரிமையும் இருந்ததில்லை. இந்த சுவாமிகளின் காலத்தில் 1723இல் சத்தாராவில் வைத்து கூடலி, சங்கேஸ்வரம் மற்றும் துங்கா ஆகிய 3 மடங்களின் சந்திப்பில் கூடலி சிருங்கேரிக்கே முதல் மரியாதை என்று முடிவானது. அப்போது மராத்திய அரசராக சத்ரபதி ஷாகுஜி மகாராஜ் இருந்தார். கர்நாடக அரசினை அடுத்திருந்த மலபார் எனப்படும் கள்ளிக்கோட்டை, கோழிக்கோடு, சாமுத்திரி அரசும் தலச்சேரி, கண்ணனூர் முதலான ஊர்களில் உள்ள அனைத்து ஸ்மார்த்தர்களுக்கும் அங்கிருக்கும் எடநீர் மடமும் kanchi காமகோடி மடத்தின் அடியவர்களாக இருந்தனர். இந்த துங்கா சுவாமிகளே தங்களது துங்கா மடத்தின் வரலாற்றை குருவம்ச காவியம் என்ற நூலாக எழுதுவித்தார். அவரது இந்த நூலில் பூஜ்ய ஸ்ரீ பகவத் பாதர்கள் kanchi உட்பட 5 மடங்களை அமைத்தார் என்று குறிப்பிட்டுள்ளதை மைசூர் அரசர்களின் தொல்லியல் துறை பதிவித்துள்ளது. இணைக்கப்பட்ட படங்களை பார்க்க.
இரண்டாவது பூஜ்ய ஸ்ரீ முதலாம் அபிநவ சச்சிதானந்த பாரதி சுவாமிகள் 1741 முதல் 67. இவர் காலத்தில் மைசூர் அரசு விரியவும் கேலடி ராஜ்யம் குறுகவும் துவங்கியது. இவர் நாசிக்கில் பலகாலம் இருந்து அங்கேயே சித்தியானார். மூன்றாவது பூஜ்ய ஸ்ரீ ஏழாம் நரசிம்ம பாரதி சுவாமிகள் 1767 முதல் 70. பூஜ்ய ஸ்ரீ சுவாமிகள் நாசிக்கிலேயே பீடமேற்று நாசிக்கிலேயே சித்தியானார். நான்காவது பூஜ்ய ஸ்ரீ மூன்றாம் சச்சிதானந்த பாரதி சுவாமிகள் 1770 முதல் 1814. மராத்தியத்திலிருந்து மீண்டும் துங்கா வந்த ஸ்ரீ சுவாமிகள் காலத்தில் கேலடி ராஜ்யம் முழுவதும் மைசூர் சமஸ்தானத்தின் கீழ் சென்று மைசூர் அரசு ஹைதர் அலி சாஹிப் மற்றும் திப்பு சுல்தான் சாஹிப் வசம் சென்றது. பூஜ்ய ஸ்ரீ சுவாமிகள் திப்பு சுல்தான் சாஹிப் நடத்தும் போர்களில் வெற்றி பெற வேண்டி சண்டி ஹோமங்கள் செய்து பிரசாதங்களை அனுப்பி வைத்தார். திப்பு சுல்தான் சாஹிப்பும் பணிந்து காணிக்கைகள் சமர்ப்பித்தார். திப்பு சுல்தான் சாஹிப் துங்கா ஆச்சாரியார்களுக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் தனது வெற்றிகள் யாவைக்கும் காரணம் மூன்று தான். அவையாவன இறைவனின் கருணை, பூஜ்ய ஸ்ரீ துங்கா sringeri ஆச்சாரியர்களின் அனுகிரகம், தனது படை வலிமை. இந்த ஆச்சாரியர்கள் திப்பு சுல்தான் சாஹிப்புடன் சேர்ந்து சில இடங்களுக்கு யாத்திரையும் சென்றிருக்கிறார். இதே நேரத்தில் கூடலி sringeri மடம் மராத்திய தரப்பிற்கு உதவி செய்ய வந்த பிண்டரிகளால் சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்டது. தங்கள் குருவிற்கு நிகழ்ந்த அபச்சாரம் கண்டு பதறிய மராத்தியர்கள் கூடலி மடத்தை புனரமைக்க அனுப்பிய பெருந்தொகை இன்றைய மதிப்பில் பல நூறு கோடி சென்று சேரவில்லை. பூஜ்ய ஸ்ரீ துங்கா sringeri சுவாமிகள் 1814 சித்தியானார்கள். மூலாம் நாய kanchi காமகோடி ஸ்ரீமதம் 1800களில் 61வது காமகோடி ஆச்சாரியர்கள் பூஜ்ய ஸ்ரீ நான்காம் மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 1704 முதல் 46 kanchi யில் இருந்தார். இவருக்கு மதுரை நாயக்க அரசரும் ராணி மங்கம்மாளின் பேரனுமான ஸ்ரீ விஜயரங்கர் சொங்கநாத நாயக்கர் 1708 திருவானைக்காவலில் வழங்கிய கொடை திருவானைக்காவல் kanchi காமகோடி மடத்திற்கு உள்ள சிறப்புரிமைகளை கூறுகிறது. மேலும் இந்த செப்பேட்டில் அரசர் ஸ்ரீ kanchi புரஸ்தித ஸ்ரீமத் சங்கரபாதாச்சாரிய சுவாமுலவாரு என்று குறிப்பிடுகிறார். ஆச்சாரியர்கள் காலத்தில் கர்நாடக போர்கள் மிக கடுமையாக நடந்தபடியாலும் காஞ்சிபுரம் வரை யுத்தம் வந்துவிட்டபடியாலும் பூஜ்ய ஸ்ரீ ஆச்சாரியால் பாதுகாப்பு காரணங்களுக்காக சென்னை பட்டணத்திற்கு எழுந்தருளினார்கள். அங்கு பூஜ்ய ஸ்ரீ சுவாமிகளுக்கு சென்னை பட்டணம் வாழ ஆதிவம்ன கிருஷ்ணப்ப பந்துலு குமாரன் வஜ்ரால தியாகராஜுடுவால் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமிக்கு பிரீத்தியாக ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகளுக்கு தர்ம மடம் 1742 தம்பு செட்டில் தெருவில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது கல்வெட்டிலும் பதியப்பட்டது. பூஜ்ய ஸ்ரீ சுவாமிகள் 1746 திருவொற்றியூரில் சித்தியானார். அவரது பிருந்தாவனம் திருவொற்றியூரில் உள்ளது. 62வது ஆச்சாரியர்கள் பூஜ்ய ஸ்ரீ ஐந்தாம் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 1740 முதல் 83. இவர்கள் காலத்தில் போர் தீவிரமடைந்தது. ஸ்ரீ சுவாமிகள் kanchi யிலிருந்து பங்காரு காமாட்சியுடன் உடையார்பாளையம் ஜமீன் சென்றார். அங்கிருந்து தஞ்சாவூர் மராத்திய அரசர் பிரதாபசிம்மன் வேண்டுகோளுக்கு இணங்கி தஞ்சாவூர் சென்றார். 1758 அகிலாண்டேஸ்வரிக்கு தங்க பிரதிஷ்டை செய்தார். சில காலம் அங்கிருந்து பின்னர் காவிரிக்கரை குடந்தைக்கு வாசம் செய்தார். பூஜ்ய ஸ்ரீ பெரியவா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், பாளையங்கோட்டை, திருவனந்தபுரம் முதலிய பகுதிகளுக்கு யாத்திரை சென்றார். குடந்தையில் பிருந்தாவனவாசியானார். 63வது ஆச்சாரியர்கள் பூஜ்ய ஸ்ரீ ஐந்தாம் மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 1783 முதல் 1813. குடந்தையில் பீடமேறிய இவர் போர் உக்கிரம் தணிந்ததால் அதே ஆண்டு kanchi சென்றார். அந்த ஆண்டு சற்றொப்ப செப்டம்பர் 10ஆம் தேதி சிவகங்கை அரசர் பெரிய உடையாத்தேவர் புலவச்சேரி என்ற கிராமத்தை சமர்ப்பித்தார். இந்த செப்பேட்டில் சிவகங்கை அரசர் சந்திரகிரகண புண்ணிய காலத்தில் ஸ்ரீ காஞ்சிபுரம் திவ்ய கஷேத்திரத்தில் இருக்கும் ஸ்ரீ காமகோடி பீட சிங்காசனாபிஷிக்த ஸ்ரீ ஸ்ரீமத் ஸ்ரீ மகா பகவத் பாதாச்சாரிய சுவாமிகளுடைய மடத்துக்கு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமி பூஜை தீபாராதனை என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ சுவாமிகள் kanchi யிலிருந்து சென்னை வழியாக 1787 மீண்டும் குடந்தை வந்தார். போர் முற்றும் தணிந்ததால் பூஜ்ய ஸ்ரீ ஆச்சாரியால் 1792 தென்னகமெங்கும் ஒரு மாபெரும் விஜய யாத்திரை மேற்கொண்டார். அப்போது அவரது யாத்திரைக்கு வேண்டி கிழக்கிந்திய கம்பெனியும் ஆற்காடு நவாபும் 2 பிர்மன்கள் அனுப்பினர். ஸ்ரீ சுவாமிகளின் காலத்தில் முன்பு திப்பு சுல்தான் சாஹிப் கோவை, சத்தியமங்கலம் பகுதிகளை கைப்பற்றியதால் அக்காலத்தில் தென் கர்நாடக பகுதிகளுக்கு பாத்தியப்பட்ட ஆமணி sringeri மடத்தார் ராமேஸ்வரம் செல்லவும் வழியில் தங்களுக்கு சிக்ஷியார்ஜனம் செய்யவும் தலைப்பட்டனர். இதை kanchi ஸ்ரீமடத்தவர்கள் ஆட்சேபித்ததால் இனி அவ்வாறு செய்வதில்லை என்று ஆமணி sringeri மடத்தார் 1797 ஒரு உடன்படிக்கை கொடுத்தனர். அதில் ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய வர்ய ஸ்ரீ ஸ்ரீமத் சங்கர பகவத் பாதாச்சாரியானாம் அதிஷ்டானே சிம்மாசனே அபிஷிக்தானாம் ஸ்ரீ காமகோடி பீடாதிபதி என்று நமது ஆச்சாரியர்களை குறிப்பிட்டுள்ளனர். பூஜ்ய ஸ்ரீ ஆச்சாரியால் கும்பேஸ்வரர் கோவில் சோமஸ்கந்தர் மண்டபத்தை 1800 கட்டுவித்தார். இக்கல்வெட்டில் ஸ்ரீ kanchi பீடாபிஷிக்த ஸ்ரீ மகாதேவேந்திர என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. kanchi வள்ளல் பச்சையப்ப முதலியாரின் மனைவி ஸ்ரீமதி தைலம்மாள் 1803 திருவிடைமருதூரில் ஸ்ரீமடத்திற்கு ஒரு வீட்டு மனை சமர்ப்பித்தார். அதில் kanchi திவ்ய கஷேத்திர ஸ்ரீ சாரதா மடசுஸ்தானாம் ஸ்ரீமத் சங்கர பகவத் பாதாச்சாரியானாம் அதிஷ்டானே ஸ்ரீமத் மகாதேவேந்திர சம்பூஜித ஸ்ரீமத் சந்திரமௌலீஸ்வரர் என்று குறிப்பிட்டுள்ளார். திருவிதாங்கூர் அரசர் ஸ்ரீ வாதி திருநாள் மகாராஜா குடந்தையில் முகாமிட்டிருந்து நமது ஆச்சாரியர்களுக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் ஸ்ரீ kanchi சாரதா மடத்தில் ஆதிசங்கரரின் அதிஷ்டானத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் பூஜ்ய ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பாதார விருந்தங்களில் ஸ்ரீ பத்மநாபதாசனான பலராமவர்மா குலசேகரர் மீண்டும் மீண்டும் வழங்கி எழுதும் கடிதம். ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் பிரீத்தியாக இந்த யானைக்குட்டி பத்மநாபதாசனால் இங்கிருந்து அனுப்பப்படுகிறது. இந்த புண்ணியத்தால் எங்களுக்கும் மேலும் மேலும் புண்ணியம் கிடைக்கவும் ஸ்ரேயஸை அடைவோமாக என்கிறார். மற்றொரு கடிதத்தில் ஸ்ரீ kanchi கஷேத்திரத்தில் சாரதா மடத்தின் வீற்றிருக்கும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பாத சந்நிதியில் ஸ்ரீ பத்மநாபதாச பாலராம வர்மா குலசேகரன் வணங்கி செய்யும் விண்ணப்பம். தாங்கள் அனுப்பிய சந்திரமௌலீஸ்வரர் பிரசாதமும் ஸ்ரீமுகமும் கிடைக்கப்பெற்றது. அதை என் சிரசின் மேல் வைக்கப்பெற்று பெற்றுக் கொள்கிறேன். இங்கிருந்து சந்திரமௌலீஸ்வரர் பிரீத்தியாக ஸ்ரீ பத்மநாபதாசனிடமிருந்து 420 ஸ்வர்ண வராகங்கள் அனுப்பப்படுகின்றன. இவ்விதமே ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்காக நான் அனுப்புவேன். இதனால் அந்த தேவர், அதாவது ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் பிரீத்தியாக வேண்டும் என்று இந்த பத்மநாபதாசன் விரும்புகிறேன். காலடி கஷேத்திரம் அமைந்துள்ள திருவிதாங்கூர் அரசு kanchi ஸ்ரீமடம் கும்பகோணத்தில் தற்காலிகமாக முகாமிட்டிருந்த போது எழுதிய கடிதங்களில் கூட kanchi யில் சித்தியாக அதிஷ்டானத்தில் இருக்கும் ஸ்ரீ ஆதிசங்கரரின் சிம்ஹாசனத்தில் வீற்றிருப்பவரே kanchi சாரதா மடாதிசரே என்று சொல்வது குடந்தையில் தற்காலிகமாக தங்கி இருந்தாலும் ஆச்சாரியர்கள் kanchi ஆச்சாரியர்கள் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. பூஜ்யஸ்ரீ ஆச்சாரியர்கள் 1813 குடந்தையில் சித்தியானார். இந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் பெரும் நிலப்பரப்பு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கீழ் வந்தது. தங்கள் ஆட்சிக்குட்பட்ட கோவில் மற்றும் மடங்களின் சொத்துக்கள், வருமானம் இவையெல்லாம் கம்பெனி எடுத்துக்கொண்டது. மைசூர், திருவிதாங்கூர், தஞ்சை போன்ற சமஸ்தானங்களில் தான் மடங்களுக்கு தங்கள் வருமானத்தை தாங்களே கையாளும் உரிமை இருந்தது. இந்த பதிவு பொதுவெளியில் உள்ள பல நூல்கள், ஆவணங்கள், ஆராய்ச்சி கட்டுரைகள் உதவியுடன் எழுதப்பட்டுள்ளது. திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மதுரை, திருநெல்வேலி சீமைகளிலும் நமது மூலாம் நாய kanchi காமகோடி பீடமே அருளாட்சி உரிமை உடையது என்பதை உணர்த்தும் கடிதம். Like police, civil administration, etc. have jurisdiction over a particular land space. In those days, even religious institutions too had jurisdictions over separate landscape. Jagadguru Vidyaranya Swami had established 8 madas in Mysore province in all those days. All are known as Sringeri Madams. Amani or Avani Sringeri Madam is one among the 8 Sringeri Madas of Karnataka. The Acharya of this Madam once in 1797 was traveling to Rameswaram via Tamil Nadu. In Trichy area, he was found to be attracting local people as his sishyas and collecting Sambhavanai, etc. from them. When the then Acharya of Kamakoti Madam objected to this, the head of Avani Madam brought forward a general compromise and offered a truce letter to Sankaracharya of Kanchi Mutt that had jurisdictions over in and around Trichy. Jagadguru Pujya Sri Kanchi Kamakoti Sankaracharya சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு செந்திலாண்டவர் ஆலய திருக்குட நன்னீராட்டு விழா குறித்த குறிப்பு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோவில் ஜூலை முதல் ஆகஸ்ட் 1995 வெளியான மாத இதழ். மூலாம் நாய சர்வக்ஞ kanchi காமகோடி பீடாதிபதிகள் தங்கள் பாரம்பரிய மரபுப்படி ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமிக்கு கருவறையில் தங்கள் திருக்கரங்களால் கங்காபிஷேகமும் பூஜையும் செய்ய அழைத்து வரும் ராமநாதபுர அரச குடும்பம். கீழே 2 ஆண்டுகளுக்கு முன்பு அரச குடும்பத்தின் இளைய வாரிசும், நடுவே அவரின் தந்தையும், மேலே இளைய வாரிசின் தாவும் மூலாம் நாய சர்வக்ஞ kanchi காமகோடி பீடாதிபதிகளை மரியாதை செய்து அழைத்து செல்லும் படம். மேலே உள்ள தரவுகள் மூலம் மூலாம் நாய சர்வக்ஞ kanchi காமகோடி பீடத்திற்கும் தமிழகத்திற்கும் தமிழகத்தின் பெருமை மிகு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கும் உள்ள வரலாற்று சிறப்பு மிக்க தொடர்பை உங்களுக்கு வழங்கியதில் உள்ளபடியே மகிழ்ச்சி கொள்கிறது அவசிய செய்திகள் குழு. நாங்கள் முன்பு கூறியதைப் போல இரு மடங்களின் மடாதிபதிகளுக்கும் எங்கள் பணிவான மரியாதை கலந்த வணக்கங்களை தெரிவித்து ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று சொல்லி இந்த காணொளியை இங்கு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.